Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கப் போகின்றது. அசர்பைஜான் விமானம் எப்படி வெடித்தது? உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலுக்கு இலக்காகிவிட்டதா? விமானத்தில் எடுக்கப்பட்ட பரபரப்பு காட்சிகள். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்க்க போகின்றோம். எனவே வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி அசர்பைஜான் நாட்டிலிருந்து ரஷ்யாவுக்கு புறப்பட்ட பயணிகள் விமானமானது கசகஸ்தான் நாட்டில் விழுந்து வெடித்தது. விமான ஊழியர்கள் தவிர்த்து அறுபத்தி ரெண்டு பயணிகளுடன் அசர்பைஜான் நாட்டிலிருந்து ரஷ்யாவுக்கு பறந்த விமானமானது கசகஸ்தான் நாட்டில் விழுந்து வெடித்து விபத்துக்குள்ளானது. இதில் முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருந்தார்கள். இருபத்தி எட்டு பேர் காயமடைந்திருந்தார்கள். இருபத்தி எட்டு பயணிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த விபத்து எப்படி நேர்ந்தது? இதற்கு இரண்டு காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றது. இரண்டில் ஒன்றுதான் இந்த விபத்துக்கு காரணமாக இருக்கும். பல்வேறு குழப்பங்களும் சந்தேகங்களும் இந்த விமான விபத்தில் இப்பொழுது எழுந்திருக்கின்றது. இரண்டு காரணங்களில் முதலாவது காரணம் என்னவென்று நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலாவது காரணம், அசர்பைஜானில் இருந்து ரஷ்யாவுக்கு சென்ற இவ்விமானம் ரஷ்ய விமான நிலையத்தில் கடும் பனிமூட்டம் இருந்ததால் அங்கு விமானத்தை இறக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாகவும், இதனால் அருகே உள்ள விமான நிலையத்தில் விமானத்தை தரை இறக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதாகவும், அதற்கு அமைய விமானியானவர் கசகஸ்தான் நாட்டில் தரையிறக்க முற்பட்ட போதுதான் இந்த அனர்த்தம், இந்த விபத்து இடம்பெற்றதாக முதலாவது காரணம் சொல்லப்படுகிறது. கசகஸ்தான் நாடானது ரஷ்யாவுக்கு அருகில் காணப்படுகின்ற ஒரு எல்லை நாடாகும். இந்த நாட்டில் விமானமானது உலாவிய வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. விமானமானது வானில் வட்டமிட்டபடி தரையை நோக்கி வேகமாக வந்து தரையில் விழுந்து வெடித்து சிதறும் வீடியோக்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. விமானம் இரண்டு துண்டாக பிளந்து காணப்படுகின்றது. இதில் பயணித்த முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து விட்டார்கள். இருபத்தி எட்டு பேர் காயங்களுடன் உயிர் தப்பி இருக்கின்றார்கள். உண்மையில் இந்த பயங்கரமான சம்பவத்தை நினைக்கும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கின்றது. மரணித்த அந்த உயிர்களுக்கு நாங்கள் பிரார்த்திப்போம், அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். இப்பொழுது நாங்கள் இரண்டாவது காரணம் என்னவென்று நாங்கள் பார்க்க போகின்றோம். இரண்டாவது காரணம், வெடித்த அசர்பைஜான் விமானத்தில் துளைகள் இருப்பதாக தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதன் வீடியோ காட்சிகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றது. அதில் பல்வேறு துளைகள் காணப்படுகின்றது. அதாவது குண்டுகள் துளைத்த துளைகளாகவே அது பார்க்கப்படுகின்றது. இது தொடர்பில் ரஷ்ய அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனின் ட்ரோன் தாக்குதலுக்கு விமானம் இலக்காகி இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
ஏனென்று சொன்னால் ரஷ்யா நாட்டுக்கும் உக்ரைன் நாட்டுக்கும் தற்பொழுது போர் இடம்பெற்று வருகின்றது. இரு நாடுகளுக்கும் இடையில் பல்வேறு ராக்கெட் தாக்குதல்கள், பல்வேறு ட்ரோன் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த விமானமானது ரஷ்யாவுக்குத்தான் சென்றிருக்கின்றது. அதுதான் இங்கு முக்கியமான விடயம். ரஷ்ய எல்லையில் தான் இந்த சம்பவமே இடம்பெற்றிருக்கின்றது. அதனால் தான் இந்த சந்தேகம் வந்திருக்கின்றது. இந்த சந்தேகத்திற்கு ஆதரவாக அந்த வீடியோ காட்சிகள், விமானத்தில் துளைகள் இருக்கும் காட்சிகளும் வெளியாக இருக்கின்றது. எந்த விடயம் உண்மை என்று இப்பொழுது முழுமையாக தெரியவில்லை. விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. குறிப்பாக இந்த விமானமானது விபத்துக்கு உள்ளாகுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அந்த விமானத்தில் பயணித்த ஒரு பயணி ஒருவர் வீடியோ காட்சி ஒன்றை செய்து தனது மனைவி அல்லது உறவினருக்கு அனுப்பி இருக்கின்றார். அந்த வீடியோ காட்சிகள் மிகவும் பரபரப்பாகி வருகிறது. விமானம் தரையில் மோதி வெடிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அந்த விமானத்தில் பயணித்த ஒரு பயணி களிமா ஓதி தனது இறைவனை சார்ந்திருக்கும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. அவர் தனது இறைவனை அழைத்து பிரார்த்திக்கின்றார். முக்கியமாக இறைவனை சார்ந்து இருக்கும் அந்த வீடியோ வெளியிட்டுள்ள அந்த பயணி உயிர் தப்பியிருக்கின்றார். அசர்பைஜான் விமானமானது கசகஸ்தான் நாட்டில் விழுந்து வெடித்த பொழுது கசகஸ்தான் நாட்டின் பேரிடர் மீட்பு குழுவினர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து தீயை அணைத்து இருபத்தி எட்டு பேரை காப்பாற்றி இருக்கின்றார்கள். முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருந்தார்கள். இந்த விமானத்தில் அறுபத்தி ரெண்டு பயணிகளும் ஐந்து விமான ஊழியர்களும் பயணித்து இருக்கின்றார்கள். இந்த விமானத்தில் அஜர்பைஜான் நாட்டின் பயணிகள், ரஷ்ய பயணிகள், கசகஸ்தான் நாட்டின் பயணிகள் ஆகிய மூன்று நாட்டு பயணிகளும் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த இரண்டு காரணங்களையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கின்றேன். இரண்டில் ஒன்று நடந்திருக்கலாம் அல்லது இரண்டு காரணங்களும் நடந்திருக்கலாம். தற்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. விசாரணையின் முடிவில் தான் எந்த காரணம் உண்மை என்று தெரிய வரும். அவ்வாறு தெரிய வரும் பொழுது நாங்கள் அந்த தகவலை உங்களுக்கு உடனடியாக தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மறக்காமல் தகவல் அரங்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.